கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் விவகாரம் தொடர்பாக நடிகர் விஜய் மட்டும் குரல் கொடுத்துள்ள நிலையில் எஞ்சியுள்ள திரைத்துறையினர் யாரை கண்டு அஞ்சுகின்றனர் என்று முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கேள்வி எழுப்பியுள்ளார். இதுபோன்ற நேரங்களில் மக்களுக்கு ஆதரவு கொடுக்க வேண்டிய சமூக பொறுப்பு திரைத்துறையினர் அனைவருக்கும் இருப்பதாக தெரிவித்துள்ள ஜெயக்குமார், மானத்தமிழன் மாண்டு போவதை வேடிக்கை பார்க்கும் திரைத்துறையினரை மக்கள் மன்னிக்க மாட்டார்கள் என கடுமையாக சாடியுள்ளார். தமிழகத்தில் பூரண மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டுமென புதிய தமிழகம் கட்சித் தலைவர் கிருஷ்ணசாமி தெரிவித்துள்ளார். கோவையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கள்ளக்குறிச்சியில் நடைபெற்ற சம்பவத்திற்கு முழு பொறுப்பேற்று முதலமைச்சர் பதவி விலக வேண்டும் என்று தெரிவித்தார். கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் மாவட்ட ஆட்சியர் மற்றும் காவல்துறை உயர் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுத்து முதல்வர் விலகிக் கொள்ள முடியாது என்றும் கிருஷ்ணசாமி தெரிவித்தார். கள்ளக்குறிச்சி விவகாரம் குறித்து கேள்விப்பட்டு தாம் அதிர்ச்சிக்குள்ளாகியதாக தெரிவித்துள்ள நடிகரும் மக்கள் நீதி மய்யம் தலைவருமான கமல்ஹாசன் உயிரிழந்தோரின் குடும்பத்திற்கு இரங்கல் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் இப்படி ஒரு நிகழ்வு மீண்டும் நிகழாத வண்ணம் கள்ளச்சாராய வியாபாரிகளை தமிழ்நாடு அரசு இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க வேண்டும் என்றும், போதை பழக்கத்திற்கு அடிமையாகியுள்ளவர்களை இதிலிருந்து விடுபடுவதற்கான மறுவாழ்வு மையங்களை உடனடியாக ஏற்படுத்த வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதள பக்கத்தில் பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ள அவர், போதைக்கு எதிரான போரில் நாம் ஒவ்வொருவரிடமே ஈடுபட வேண்டிய தருணம் இது என தெரிவித்துள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.